எதுக்கு பார்லிமெண்ட் கமிட்டி? முதலமைச்சர் குறித்து எதை கேட்டாலும் பார்லிமெண்ட் கமிட்டி. முதலமைச்சர் யாரு? Parliament committee. முதலமைச்சரா இருக்க வேண்டிய பேரை சொல்லுங்க, பார்லிமெண்ட் கமிட்டி. யார் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பா? Parliament committee. நாங்க ஏன் உங்க பார்லிமெண்ட் கமிட்டியே? தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கவே நடக்காது. உங்க நப்பாச ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இந்த பீஸ் பார்லிமெண்ட் கமிட்டி தான் முதலமைச்சரே தீர்மானிக்கணும்னா என்ன அர்த்தம்? அதிமுக ஒரு டம்மி பீஸா இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு பக்கத்துல அமித்ஷா வந்தாராம். வந்தார், கண்டார், வென்றார். யாரா? அமித்ஷா. அமித்ஷா தான் ஐம்பத்தாறாயிரம் தடவை வந்துச்சாப்ல. ஒத்த ஓட்டுக்கு வக்கு கிடையாது. மொத்தமா பார்லிமெண்ட் சீட்டு நாட் நாற்பதுக்கு நாற்பதை அடிச்சு ஓட விட்ட அமித்ஷாவை ரோடு ஷோல கூட ஆள் இல்லாம அசிங்கப்பட்டாங்க மோடியும் அமித்ஷாவும். அமித்ஷா பேச வர்ற இடத்துல பூரா கூட்டம் சேராம காலிச்சாரை பார்த்து பேசிட்டு போனாரு. தமிழ்நாட்டுல நாங்க ஆளை நிப்பாட்டுவோம், அதுலயும் ராமேஸ்வரத்துல மோடியை நிப்பாட்டுவோம்னு உருட்டி விட்டுட்டு கடைசியில துண்டக்கானன் துணியக்கானன்னு ஓடினாரு. என்ன அமித்ஷா பெருசா அறுத்து தள்ளிட்டாரு? வந்தார், கண்டார், வென்றார்.